நன்றி. நேற்று பார்த்த பேலன்ஸ் கிளாஸ் இன்றைக்கி பார்ப்போம். ஓகேவா? என்னன்னாக்கா இதான் நேற்று நீங்கள் ஒர்க் பண்ணது. அது நம்ம கிளாஸ் பார்த்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணது. இப்போ இதில் என்னன்னாக்கா இந்த ஆப்போடைய சிம்பிள் எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கான என்னென்ன டூல்லாம் பயன்படுத்தலான்றதை பார்க்கலாம். இது கோரல்ட்ரால எஜுகேஷன் வெர்ஷன் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணுறோம். படிப்பு சம்மந்தமாக பயன்படுத்துறதுக்காக இதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ நான் நியூன்னு கொடுத்து ஃபைலில் போய் நியூன்னு கொடுத்து புதுசாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அடுத்த டூலை பற்றி நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன் பார்க்குறதுக்காக எடுத்துருவோம். நேற்று என்னென்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா?
ம்.
என்னென்ன பார்த்தோம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எப்படி இந்த ரெக்டாங்கிள் அது பண்ணுறது, three point rectangle,
ம் என்னென்ன டூல் பார்த்தோம் அதை சொல்லுங்கள்.
rectangle, poly hexagon,
rectangle, அதுலேயே ரெண்டு டைப்பு, அடுத்தது ellipse, text, ஓகேவா?
polygon, ellipse, text, அப்புறம்
இதெல்லாம் தான் நம்ம பார்த்தோம். பேசிக்காக என்னென்னலாம் இருக்குமோ அவைலபிள் அது எல்லாமே பார்த்தோம் இல்லையா? இப்போ என்னென்னாக்கா ஒரு ரெக்டாங்கிளை போட்டால் அதை எப்படி எடிட் பண்ணுறது, இது ஒரு ரெக்டாங்கிளை போட்டால் அதை எப்படி நம்ம எடிட் பண்ணுறது, ஒரு சர்க்கிளை போட்டால் எப்படி எடிட் பண்ணுறது, ஓகேவா? அதில் வரக்கூடிய இங்கே வரக்கூடிய டீட்டெயில்ஸை பார்க்க போகிறோம். நேற்று ஷேப்பை பற்றி மட்டும் பார்த்தோம். நான் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம இது இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். ஓகேவா? அது என்னென்னன்றதுனாக்கா ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரெக்டாங்கிள் போடுறேன், போட்டேன். ஓகேவா? இது வந்து ஒரு கலர் ஃபில் பண்ணோன்னா இங்கே கலர் டூல் பாரில் கிளிக் பண்ணாவே போதும், ஃபில் கலர் வந்துடும். ஃபில் கலர் மீன்ஸ் உள்ளே உள்ளுக்குள்ளே. ஓகேவா? இது வந்துடும். இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. இது இந்த மோடு வந்து சிஎம்ஒய்கே மோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? என்னென்ன இருக்கிறது ஆர்ஜிபின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆர்ஜிபின்னா ரெட்டு க்ரீன் ப்ளூ அப்படின்றது. சிஎம்ஒய்கேனா சியான் மெஜந்தா எல்லோ பிளாக் அப்படின்றது. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், சிஎம்ஒய்கே கலரே அப்ளை பண்ணிக்கிறேன். ஒரு ரெட் கலர் அப்ளை பண்ணிக்கிறேன், ஃபில் கலர். ஓகேங்களா? ஃபில் கலரை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த செலக்டில் இருக்கிற ஆப்ஜெக்ட்டுக்கு வரும். சப்போஸ் நான் சர்க்கிள் போட்டிருக்கேன் அப்படின்னாக்கா நான் ரெக்டாங்கிள் கொடுக்கணும்னு ஏம் பண்ணிவிட்டு சர்க்கிளை செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணிங்கனாக்கா சர்க்கிளுக்கு தான் அப்ளை ஆகும். அப்போ இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா மூவ் டூல், பிக் டூல் அதை எடுத்து கிளிக் பண்ணணும். அந்த ஆப்ஜெக்டை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் என்னென்னாக்கா இது வந்து ஃபில் கலர் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவுட்டில் வந்து பிளாக் கலரில் இருக்கு இல்லையா அவுட்லைனு, அது வந்து ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். இப்போ அந்த ஸ்ட்ரோக் அப்படின்றது இதே கலரில் போயிட்டு மவுஸுடைய ரைட் கிளிக்கு பண்ணிங்கனாக்கா எனக்கு ஸ்ட்ரோக் கலர் ஃபில் ஆகும். ஓகேவா? தெரியுதா? ஓகேவா? ஸ்ட்ரோக் கலரு ஃபில் ஆகும். இப்போ அந்த ஸ்ட்ரோக்குடைய டெப்த்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா இங்கே போனீங்கன்னா ப்ராப்பர்ட்டியில், இந்த ப்ராப்பர்ட்டியில் போனீங்கன்னா அதோடைய டெப்த்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த கலரை பார்க்குறதுக்காக என்னென்ன கலர் நம்ம கொடுக்குறோமோ அந்த கலருடைய டெப்த்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அது வந்து ஸ்ட்ரோக் ஸ்ட்ரோக்குடைய டெப்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது. ஓகேவா? டிஃபால்ட்டாக ஹேர் லைன் இருக்கும், அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு இருக்கும். ஓகேவா?
அது நம்ம மாற்றிக்கலாம். அது ஸ்ட்ரோக் கலருக்கு நம்ம மாற்றிக்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, வந்து இங்கே போய்ட்டு டெப்த்தை இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரோக்குடைய கலர்ஸை வந்து அப்ளை பண்ணுறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இது ஃபில் கலர். இப்போது நான் என்ன பண்ணுறேன், இதை எடிட் பண்ணணும். எப்படி? இந்த ஷேப் டூலை வச்சு ஷேப் டூலை வச்சு கிளிக் பண்ணிவிட்டு இதை எடிட் பண்ணிங்கனாக்கா இந்த கார்னர் வந்து ரவுண்டடாக கிடைக்கும். ஓகேவா? அதுக்காக பயன்படுத்தலாம். இது இந்த ஷேப்பு. இது ஆல்ரெடி நம்ம பார்த்தது. பிக் டூல் எதுக்கு பயன்படுத்துறது அப்படின்னா மூவ் பண்ணுறதுக்கு ஆப்ஜெக்டை. அதுக்கப்புறமா இதில் என்ன இருக்குது, ஃப்ரீ பிக் அப்படின்னு, ஆக்சுவலாக free hand pick, free transform அப்படின்னு இருக்குது. அதை பற்றி பின்னாடி பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை பற்றி இங்கே இந்த டூலெல்லாம் பயன்படுத்த சொல்ல அதை பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத் அப்படின்னு இருக்குது. இது என்ன பேஸ் பண்ணி எக்ஸிக்யூட் ஆகும்னா, இந்த ஸ்ட்ரோக் நம்ம போட்டோம் இல்லையா அவுட்லைனு, அதை பேஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் ஸ்மூத்து. கிளிக் பண்ணிவிட்டு இதில் போயிட்டு இப்படி கிளிக் பண்ணிங்கனாவே அது ஸ்மூத் ஆகும். இப்போது இப்போ இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஸ்மூத் ஆகுது, ஆக்சுவலாக ஆகுது இல்லையா, லைட்டாக ஆகும். இப்போ இதை வந்து ஈஸியாக செக் பண்ணலாம். எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து அந்த ஷேப் டூல் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணினா இங்கே போனீங்கன்னாக்கா கார்னர் வராது. இழுத்தோம்னா ரவுண்ட் கார்னர் தானே இன்க்ரீஸ் ஆச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஆப்ஜெக்டே மாறிட்டு இருக்கும். ஓகேவா? ஏன்னா எக்ஸ்ட்ரா எக்ஸ்டர்னலாக வந்து க்ரியேட் பண்ணிக்கும். அது ஸ்மூத்தை க்ரியேட் பண்ணனால பாயிண்டபுளாக எடுத்துக்கும் அது. ஓகேங்களா? இந்த பாயிண்டபுளாக எடுத்துக்கும். இதை வச்சு நீங்கள் வரைகிறதா இருக்கட்டும் எல்லாமே அந்த ஸ்மூத் ஆப்ஜெக்டை போட்டுட்டு, ஆக்சுவலாக இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, கன்வெர்ட் ஆகிடுச்சு ஒரு ஆப்ஜெக்ட்டு, ஒரு முழு ஆப்ஜெக்ட்டு ஒரு ரெக்டாங்கிளாக இருக்கிறது நம்மளுக்கு தேவையான இதுவாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஓகேவா? எக்ஸ்ட்ரா வந்து செக்மெண்ட் இன்க்ரீஸ் ஆனதுனால உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி எடிட்டபிள் பண்ணிக்கலாம். இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த கவ்வாகவும் பண்ணிக்கலாம். புரியுதா? இது இது வந்து கன்வெர்ட் ஆனதுனால அது வந்து ஸ்மூத்தை வச்சு எக்ஸிக்யூட் பண்ணுறது. ஓகேவா? அடுத்து வந்து ஸ்மீர் அப்படின்ற மீர் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது என்ன என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா, இந்த நம்ம இங்கேருந்து இப்படி இழுத்தோம்னாக்கா உள்ளார போகும், அப்படியே உள்ள ஆப்ஜெக்டை கொண்டு போகும். ஓகேவா? வெளியே ஆக்சுவலாக உள்ளேருந்து வெளியே கொண்டு வந்தோம்னா வெளியே வரும். அந்த ஸ்ட்ரோக்கை பேஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டு வரும். எக்ஸாம்பிள் இதை வச்சு இப்போ ஒரு பலூனை எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஊதணும்னா வெளியே வரும் இல்லையா, அப்படியே கையை வச்சு அழுத்தணும்னாக்கா உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட்லாம் அந்த மாதிரி ஆப்ஜெக்ட்லாம் அது ஒரு எக்ஸாம்பிள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து நம்ம மாடிஃபை வரைகிறதுக்காக நம்ம ஆப்ஜெக்டை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்க, என்னது ட்ரெயில். ட்ரெயில் அப்படின்றது ஒன்றும் இல்லை. இந்த ஆக்சுவலாக இது எப்படி எக்ஸிக்யூட் ஆகுதுனாக்கா இங்கே இருக்கிற டூல் எல்லாமே இந்த அவுட்லைனை பேஸ் பண்ணி தான் எக்ஸிக்யூட் ஆகும், இன்னரை பேஸ் பண்ணி எக்ஸிக்யூட் ஆகாது. ஓகேவா? அப்போ இங்கே போய்ட்டு உள்ளே போய் இப்படி கிளிக் பண்ணினா எதுவுமே தெரியாது. ஆனால் ஒர்க்கு நடந்திருக்கும், ஆனால் எதுவுமே தெரியாது. அது என்னென்னா இந்த அவுட்லைனில் வச்சு கிளிக் பண்ணினா உனக்கு தெரியும். தெரியுதா? இந்த அவுட்லைனை வச்சு கிளிக் பண்ணால் அந்த ட்விஸ்ட் அப்படியே அப்படியே அந்த ட்விஸ்ட் ஆகும். இது வந்து clock wise anti clock wise. இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்படி இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சைடில் வரும். புரியுதா? இந்த மாதிரி ஒரு எக்ஸ ஷேப்பை வந்து மாற்றி பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? இது அடுத்தது வந்து என்னது அட்ராக்டு, அதே மாதிரி தான் அட்ராக்டு ரீபில். இங்கே என்ன ஸ்மேர் எப்படி ஒர்க் ஆச்சோ அதே மாதிரி தான் எக்ஸிக்யூட் ஆகும். ஓகே, அடுத்தது வந்து ஸ்மஜ் அப்படின்றது, அடுத்து வந்து ரோஞ்ச் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதில் என்னென்னாக்கா இது என்ன பண்ணுது, இந்த அட்ராக்ஷன் இந்த அவுட்லைனில் உள்ளே கொண்டு போகிறோம். ஆனால் வந்து வெளியே வர ஆக்சுவலாக இப்படி வராது வெளியே, அது அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுருங்கி சுருங்கி தான் போகும். அப்போ அவுட்லைனுக்கு கொண்டு வரத்துக்கு இதை பயன்படுத்திக்கலாம். தெரியுதா? இது ரீபில் அப்படின்ற மாதிரி தெரியுதா? அப்படியே உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அப்படியே மாறி மாறி பண்ணிக்கலாம். ஓகேவா? இது ஆனால் அதிகமாக பயன்படுத்த மாட்டோம், அதிகமாக இந்த ஷேப்பை தான் பயன்படுத்துவோம். இது எதுக்காகனாக்கா நம்ம அந்த ஒரு ஆப்ஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ஸ்மட்ஜுன்றது ஃபோட்டோஷாப்லேயும் வரும் உங்களுக்கு. இது இருந்தாலும் இது ஆப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்துகிறோம். இது வந்து சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ப்ரஷ்ஷோட சைஸ் இங்கே போயிட்டு இப்படி கொண்டு போய்க்கலாம். இது உள்ளாருக்கும் உள்ளார கொண்டு வெளியவும் கொண்டு வரலாம் அப்படி. ஓகேவா? இது லப்பர் மாதிரி இழுக்கும் ஸ்மச் அப்படின்றது, இழுத்து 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 ஆப்ஜெக்டை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஓகேவா? அடுத்தது வந்து இது என்ன பண்ணோம் அப்படின்னா ரோஞ்ச் அப்படின்றது நான் டெலீட் பண்ணிடுறேன். ஒரு ரெக்டாங்கிளை போடுறேன், அது ஒரு கலரை கொடுத்துட்றேன். இதில் போயிட்டு ரோஞ்ச் அப்படின்னு கொடுத்தா இந்த அவுட்லைன் இருக்கு இல்லையா, இது வந்து எனக்கு ஜிக்ஸாக்காக க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். அவ்வளோதான் விஷயம். இப்போ நான் வந்து பத்துன்னு கொடுக்குறேன் சைஸ், அந்த ப்ரெஷ்ஷோடைய சைஸு. இதில் போய் நான் இப்படி ஜிக்ஸாக்காக க்ரியேட் பண்ணிக்கலாம். புரியுதா? இதோடைய இதோடைய டிஸ்டன்ஸையும் நீங்கள் இங்கே போய் மாற்றிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணும், எவ்வளோ எவ்வளோ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் வேணுமா அப்படின்றத பண்ணிக்கலாம். ஓகேவா? புரியுதா? இது ஒன்லி அவுட்லைனுக்கு. தெரியுதா? இதுதான். இப்போ புரியுதுங்களா? ஒரு ஷேப்பை எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றதுக்கு. அடுத்தது வந்து கிராப் அண்டு நைஃபு, டெலிட், ஆக்சுவலாக விர்ச்சுவல் டெலீட்டு, எரைசர், இது எல்லாமே எப்படி எக்ஸிக்யூட் ஆகும்னாக்கா எல்லாமே டெலீட் பண்ணுறதுக்கான ஆப்ஜெக்ட்டு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், கூடவே இந்த இன்னொரு கலரை போட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு என்னென்னா இந்த ரெண்டு ஆப்ஜெக்டில் எனக்கு பர்டிகுலர் ஏரியா மட்டும்தான் வேணும் அப்படின்னா என்னது கிராப் அப்படின்னு போட்டுட்டு எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா கொடுத்துட்டு என்ட்ரு அடிச்சிங்கனாக்கா அது வழியும் கட் பண்ணி கொடுத்துரும் கிராப் அப்படின்றது. ஓகேவா? நைஃப் அப்படின்னா இதில் என்னென்னா நைஃபுக்கு வந்து நம்மளுக்கு இந்த வெக்டார் பாயிண்ட் வேணும். இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும், ஏன்னா இதில் போயிடுச்சு, சாரி இந்த லைன் போயிடுச்சு. ஓகேவா? இந்த லைன் போனதை அந்த லைன் போயிடுச்சுன்னா அது ஒர்க் ஆகாது. ஏன்னா இப்போ பாரு, இங்கே லைன் இருக்கா, இங்கே லைன் இருக்குது, இங்கே ஒரு பாயிண்ட்டு, இங்கே ஒரு பாயிண்ட், நாலு பாயிண்ட்டு சேர்ந்துருக்கு. இப்போ நான் இதை கலரை கொடுத்துட்றேன். இதில் போயிட்டு நைஃபு. ஓகேவா? இப்போது இந்த க இந்த நைஃபு ஆக்சுவலாக கத்தின்னு தான். கத்தி எப்படி இப்போது ஒரு தர்பூசணி கொடுத்துட்டா ஸ்லைஸ் போட மாட்டோமா, அந்த மாதிரி தான் இந்த ஆப்ஜெக்ட். ஆனால் இதுக்கு ஸ்ட்ரோக் இருக்கணும், அவுட்லைன். இப்போ இந்த கத்தி இப்படி இருக்குது, அந்த ஸ்ட்ரோக்கை பார்த்தோன்னே அப்படியே கட் பண்ணுறதுக்கு எட்ஜை க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். அப்படியே வந்தோம்னா இங்கே எட்ஜ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஆனால் கிளிக் பண்ணிவிட்டு இப்படி எப்படி வேணாலும் அந்த எட்ஜ் எட்ஜ் டு எட்ஜ் கொடுத்தோம்னாக்கா கட் ஆகிடும். இது ஒரு பாயிண்ட்டு, இது ஒரு பாயிண்ட்டு. புரியுதா? இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நைஃப்ன்றது அதுக்கு பயன்படுத்துறது தான். புரியுதா? இதுதான் இதில் இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து விர்ச்சுவல் செக்மெண்ட்டு டெலீட் அப்படின்னா ஒன்றும் இல்லைப்பா, இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, ஒன்றும் கிடையாது. இப்போ இது வந்து ஒரு ரெக்டாங்கிள், இது ஒரு ரெக்டாங்கிள். ஓகேவா? அகைன் இது ஒரு சர்க்கிள், இப்படி போட்டேன். ஓகேவா? இப்போ இதில் எத்தனை லைன் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா? எது இது எத்தனை லைன்?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு,
ஆ இது இங்கே இருக்குது லைனு, இங்கே இருக்குது லைனு, இங்கே இருக்குது இல்லையா? இப்போ வந்து இந்த இடம் ஒவ்வொரு பாயிண்ட்டும் இதுவும் ஒரு லைன் தான், இங்கேருந்து இது வரையும் ஒரு லைன் தான். ஒரு இன்டர்செட், இன்டர்செட் மீன்ஸ் ஒரு லைன் மேலே இன்னொரு லைன் பட்டதுனாவே அது தனித்தனி ஆப்ஜெக்ட் தான். ஓகேவா? அப்போது நான் என்ன பண்ணுறேன், எனக்கு இந்த லைன் வேண்டாம், இந்த லைன் ஆக்சுவலாக என்ன பண்ணணும், இந்த அவுட்ரு இந்த இன்னர் லைன் எதுவுமே தேவையில்லை. இது இந்த இன்னர் லைன் எதுவும் தேவையில்லை, ஏன்னா இது சர்க்கிளாக தான் எனக்கு அவுட்புட் தரணும். ஆனால் வந்து இது கலர் கொடுத்துட்டாக்கா நம்மளுக்கு என்ன இருக்கும், ஆனால் வந்து இந்த இந்த அவுட்புட் தெரியல இல்லையா, இது தனியாக கலரில் இருக்குது, இது தனியாக கலரில் இருக்குது, இது தனியாக கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுவோம். ஓகேவா? அப்போது எனக்கு ஒயர் ஒயர் ஃப்ரேம்ன்றது இதுதான். ஓகேவா? இதில் இது இந்த லைனு இந்த லைனோட சேர்ந்துருக்கணும், இந்த லைன்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா இந்த ஆப்ஜெக்ட் வச்சு தான் டெலீட் பண்ண முடியும். ஓகேவா? எப்படின்னா இங்கே என்ன இருக்குது, இங்கே ஒரு பாயிண்ட் இருக்கா, இங்கே ஒரு பாயிண்ட்டு, அதுக்கப்புறமா அகைன் இங்கே ஒரு பாயிண்ட்டு, அகைன் இங்கே ஒரு பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி டெலீட் பண்ணி கொடுக்கும். தெரியுதா?
புரியுதா இல்லையா? அந்த பாயிண்ட்டை தான் எக்ஸிக்யூட் டெலீட்டு. இப்போ இந்த பாயிண்ட்டு கரெக்டாக இப்போ இது வரலையும் தான் டெலீட் பண்ணி கொடுக்கும், இது வரலையும். புரியுதா? அதே மாதிரி இந்த லைன் எனக்கு தேவையில்லை. ஓகேவா? இது ஒரு ஷேப்பாக தான் தெரியணும், இது ஒரு ஷேப்பாக தான் தெரியணும் அப்படின்னா இந்த லைனை எடுத்துட்டோம்னா இப்போ பாரு, இது ஒரு ஷேப்பு, இது ஒரு ஷேப்பு, இது ஒரு ஷேப்பு அப்படின்றத டெலீட் பண்ணுறதுக்கு, அவுட்லைனை டெலீட் பண்ணுறதுக்கு இது பயன்படுத்திக்கலாம். புரியுதா? ஆனால் அவுட்லைனை டெலீட் பண்ணினா இதுக்கு கலர் கொடுக்க இயலாது, கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த கலரே வராது, சர்க்கிளுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். இதை ஏன் அப்படின்னா இந்த லைனும் இந்த லைனும் இணைஞ்சிருந்தால் மட்டும்தான் கலர் கொடுக்க முடியும் இதில் பொறுத்தவரையும். ஓகேவா? ஏன்னா இப்போ சர்க்கிளுக்கு கொடுக்கலாம், இப்போ இதுக்கு மட்டும் கலர் கொடுக்கலாம். ஏன்னா அந்த க அந்த சர்க்கிளுடைய லைனை டெலீட் பண்ணலை. ஓகேவா? அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி எக்ஸிக்யூட் ஆகும். புரியுதா? இதுதான் இதில் இருக்கிறது. அடுத்தது எரேசர். இது எரேசர் வந்து நார்மல் தான், நம்ம பெயிண்ட் ப்ரஷ்லாம் பயன்படுத்துகிறோம்ல அதே மாதிரி தான் போட்டுடுறேன். இது ஒரு கலர் கொடுத்துட்றேன். ஓகே, இது ஒரு கலர் கொடுத்துட்றேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், எது செலக்டில் இருக்கோ, இதுதானே செலக்டில் இருக்குது, அது மட்டும்தான் எரேஸ் ஆகும். இப்போ இப்படி போயிட்டு இதை இதை மட்டும்தான் எரேஸ் பண்ண முடியும். தெரியுதா? ஏன்னா அதுவும் இருக்கும், ஆனால் இருந்தாலும் எது செலக்டில் இருக்கோ அது எரேஸ். அப்போ இதை கிளிக் பண்ணிவிட்டு இதை எரேஸ் பண்ணிக்கலாம், இதை கிளிக் பண்ணி இதை எரேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் எரேஸ் பண்ண முடியும். எந்த ஆப்ஜெக்ட் செலக்டில் இருக்கோ, இப்போ இதை போய் எரேஸ் பண்ணினா இதுதான் எரேஸ் ஆகும், இது எரேஸ் ஆகாது. இதை கிளிக் பண்ணிவிட்டு எரேஸ் பண்ணி அந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு எரேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். ஓகேவா? இது எரேசர். இப்போ இதில் எதனா டவுட் இருக்கா? இது எல்லாமே அதை மாதிரி தான், இதுலேயும் அதே போல் தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஜூம், அப்புறமா ஹேண்ட் டூல். இது எதுக்கு பயன்படுத்துறது அப்படின்னா, நம்ம இந்த ஒரு சின்ன ஒரு ஆப்ஜெக்ட் போட்டிருக்கோம், இப்போ இவ்வளோ தான் ஆப்ஜெக்ட்னா இதை ஜூம் பண்ணிக்கலாம். ஏன்னா எம்எம் கால்குலேஷன்லாம் இவ்வளோ தான் இருக்கும் இல்லையா, அதை ஜூம் பண்ணிக்கலாம். சப்போஸ் ரொம்ப இப்போ இப்படி ஜூம் பண்ணிட்டேன், அப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா ஹேண்ட் டூல், அதான் பென்னுன்னு சொல்லுவாங்க, ஆனால் வந்து ஹேண்ட் டூல் அதுக்கு பேர். ஹேண்ட் டூல், ஹேண்டை வச்சு மூவ் பண்ணிக்கலாம். ஹெச்சை ப்ரெஸ் பண்ணால் வந்துடும், இசட்டை ப்ரெஸ் பண்ணால் ஜூம் வந்துடும். ஓகேவா? இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே போய் நார்மல்னாக்கா ஃபிட்டுன்னு கொடுத்தா நார்மலுக்கு வந்துடும். ஓகே, அந்த டூல் தான் இங்கே பயன்படுத்துறது. புரிஞ்சுதா? இப்போது இந்த டெலீட் பண்ணிடுறேன். இது வந்து ஃபிட்டுன்னு பேஜ் பேஜுக்கு இப்போ கொடுத்துட்றேன். ஓகேவா? இந்த இடத்துல என்னென்னா பர்சன்டேஜ் தான். நம்ம பேஜ் டூ வித்து ஹைட்டு அப்படின்ற கால்குலேஷனில் பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி ஸ்க்ரீனை காட்டுறதுக்கு தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃப்ரீ ஹேண்ட் டூல் அப்படின்றத நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறேன். இங்கேயே நம்ம சொன்னோம் இல்லையா, இது வந்து ஃப்ரீ ஹேண்ட் செலெக்ஷன், வேறு ஒன்றும் இல்லை, ஃப்ரீ ஹேண்ட் பிக்கு. ஓகேவா? ஆனால் இங்கே வந்து ஃப்ரீ ஹேண்ட் டூல்ன்றது ஒரு பென்சில் மாதிரி, ஆனால் பென்சிலும் இருக்குது, வரைஞ்சிக்கலாம். இப்படி வரைகிறதுக்கான டூலு.
எடுத்துன்னு போய் விட்டுட்டிங்கனாக்கா ஜாயிண்ட் ஆகிடும். புரியுதா? இது இப்போ கலர் ஃபில் பண்ணிங்கன்னா ஃபில் ஆகிடும். ஆனால் வரைஞ்சிட்டு எடுத்துன்னு போய் விட்டுட்டு கலர் அதோட ஜாயின் பண்ணலைன்னா கலர் வராது. ஓகேவா? அப்போ நான் இதை ஜாயின் பண்ணேன், இப்போ நான் கலர் கொடுத்துட்டேன் பிங்க் கலரு, ஆனால் இருந்தாலும் எடுத்துன்னு போய் ஜாயின் பண்ணோன்னாக்கா இதில் என்ன பண்ணலாம், ஷேப் டூலை வச்சு இங்கே எடுத்துன்னு போய் இதோட ஜாயின் பண்ணினா கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிடணும். கரெக்டாக ஜாயின் ஜாயிண்ட் இருக்குங்களா? இங்கே இருக்குதுப்பா, சாரி. கரெக்டாக அந்த பாயிண்ட் எடுத்துன்னு போய் ஜாயின். புரியுதா? ரெண்டு பாயிண்ட் ஆகி போச்சு அதுதான். புரியுதா? ஜூம் பண்ணிட்டா ஒர்க் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட்டு டூ பாயிண்ட் லைன், ஒன்றும் இல்லை, இங்கே கிளிக் பண்ணிவிட்டு அகைன் விடுற இடம் தான் டூ பாயிண்ட் லைன். ஒன்று அகைன் விடுற இடம், ஒன்று ரெண்டு அப்படின்றது. ஓகேவா? அடுத்தது வந்து பெசியர். இது என்ன பண்ணும் பெசியர் அப்படின்றது, கிளிக்கு கிளிக்கு ஸ்ட்ரெயிட்டாகவும் கொடுக்கும், அவுட்லைனை கவ்வாகவும் கொடுக்கும். ஸ்ட்ரெயிட்டாகவும் வரைஞ்சிக்கலாம், கவ்வாகவும் வரைஞ்சிக்கலாம். புரியுதா? இதே மாதிரி தான் இன்னொரு டூல் இருக்குது, பென் டூல் அப்படின்றது. ஓகேவா? இந்த பென் டூலும் அதே மாதிரி தான். கிளிக்கு அந்த மெஷர் காட்டும், click curve click click curve பண்ணிக்கலாம், அகைன் கிளிக்கு. ஓகேவா? இது வரைகிறதுக்கான டூல் இதுதான், இங்கே இருக்கிறது தான். நெக்ஸ்ட்டு ஆர்டிஸ்ட் மீடியா டூல் அப்படின்னா அவங்களே டிஃபால்ட்டாக வரைஞ்சி வச்சுருக்காங்க ஒரு சிலதெல்லாம் இந்த மாதிரி ஷேப்லாம். ஓகேவா? இது போய் அப்படியே ட்ரா பண்ணிக்கலாம். அப்படியே ப்ரெஷ்ஷு, இந்த ப்ரெஷ்ஷுடைய டைப்ஸு இங்கே இருக்குது. ஓகேவா? இதை போயிட்டு அப்படியே இங்கே ட்ரா பண்ணிக்கலாம். தெரியுதா? கலரும் ஃபில் பண்ணிக்கலாம், அதில் ஃபில் ஆகும். ஓகேவா? அது அடுத்தது வந்து ஹேர் ப்ரஷ். ஹேர் ப்ரஷ்னால் டிஃபால்ட்டாக நிறைய ஷேப்ஸ் இருக்கும். அதில் போய்ட்டு கிளிக் பண்ணினா அந்த மாதிரி நிறைய ஷேப்பு, அதை நம்ம கிளிப் ஆர்ட் மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் எது வேணாலும் எடுத்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்படி ட்ரா பண்ணினா வந்துடும். இதெல்லாம் அப்படி வரைஞ்சது தான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வரைஞ்சி வரைஞ்சி அதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். தெரியுதா? ஃப்ளார் மாதிரியே இருக்கும். ஓகேவா? லாங்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா. ஓகேவா? இது எக்ஸிக்யூட் பண்ணுறது ஆர்டிஸ்ட் மீடியா டூலு. ஓகேவா? இதில் நிறைய இருக்குது. இதை வந்து நீங்கள் பாருங்கள் என்னென்னன்றது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குற வேலை தான் இனி, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? ஷேப் அதுக்கேற்ற மாதிரி கலரை கொடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு அந்த டூலை முடிச்சிருவேன். ஓகேவா? ஆக்சுவலாக பி ஸ்ப்ளைன் அப்படின்னா கிளிக்கு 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 அப்படியே சர்க்கிளாக கொடுக்கும் பி ஸ்ப்ளைன்ன்றது. ஓகேவா? எடுத்துகிட்டு வந்து எடுத்தோம்னா அந்த ஆப்ஜெக்ட்டு க்ளோஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஓகேவா, பாலி லைன் லைனு ஜிக்ஸாக்காக ஸ்ட்ரைட்டு ஜிக்ஸாக்காக இப்படி வரைஞ்சிக்கலாம். ஸ்ட்ரைட்டு கவ் வராதுண்ணா. ஓகேவா? ஜிக்ஸாக்காக வரைஞ்சிக்கலாம் ஸ்ட்ரைட்டு. ஓகே, அதுக்கப்புறமா நீங்கள் இதை கவ்வாக கன்வெர்ட் பண்ணலாம். எப்படின்னா ஷேப் டூல் மூலிமா இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ப்ராப்பர்ட்டியில் போய்ட்டு இதை கவ்வாக கன்வெர்ட் பண்ணலாம். புரியுதா? ஜிக்ஸாக்காகவும் வரைஞ்சிக்கலாம், ஸ்ட்ரைட்டாகவும் வலிக்கலாம். எப்படி? அது வந்து பாலி லைன் அப்படின்றது. ஓகேவா? அடுத்தது த்ரீ பாயிண்ட் கவ் மூணு. ஆக்சுவலாக த்ரீ பாயிண்ட்னா ஒன்று விடுற இடம் ரெண்டு, மூணாவதாக கிளிக் பண்ணுற இடம் மூணு. கவ் வெறும் கவ் மட்டும் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். புரியுதா? நெக்ஸ்ட்டு ஸ்மார்ட் ட்ராயிங், இது நார்மல் பென்சில் மாதிரி பென்சில் மாதிரி வரைஞ்சிக்கலாம். ஸ்மார்ட்டாக வரைகிறதுக்கு பயன்படுத்தலாம். இதுதான்ப்பா இதில் இருக்கக்கூடிய டூல்ஸு. ஓகேவா? இது இருக்கா? இது வரையும் நீ இன்றைக்கி இன்றைக்கான கிளாஸ் இது வரையும் நீ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆப்ஜெக்ட் அதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்டு ஒன்றாவது வரையணும். ஓகேவா? அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த டூல்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிவிடு, எது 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 எதுன்னு பயன்படுத்திட்டு ஈஸியாக வரைஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ம் நன்றி, வணக்கம்.